இலங்கையின் பொன் மாளிகைகள் அதிகாரத்தின் மயக்கத்தில் மின்னின. அந்த மாளிகைகளுக்குள் அசுரர்களின் கரகரப்பான சிரிப்புகளுக்கு நடுவே Dhanyamali மட்டும் மௌனமாக சிந்தித்துக் கொண்டிருந்தாள். சீதையைச் சிறைப்படுத்தியது வெற்றி அல்ல, அது அவமானம் என்பதை அவளது மனம் தெளிவாக உணர்ந்தது. ராவணன் அரசன், அவனது வார்த்தையே சட்டம். ஆனால் தானியமாலிக்கு தர்மமே அரசன். ஒரு பெண்ணின் சுதந்திரத்தை பறித்து ஒரு குலத்தின் பெருமையை கட்ட முடியாது என்று அவள் சொன்ன வார்த்தைகள் அசுர சபையில் அச்சத்தை விதைத்தன. அவள் எதிர்த்தது வாளால் அல்ல, வார்த்தையால். அவள் போரிட்டது அரங்கில் அல்ல, அறத்தின் உள்ளத்தில். அசுர குலத்தில் பிறந்தவளாக இருந்தும் மனிதநேயத்தை அவள் துறக்கவில்லை. சீதையின் கண்ணீரில் அவள் தன் அடிமைத்தனத்தைக் கண்டாள். ராவணனின் கோபத்தில் அரசாட்சியின் வீழ்ச்சியை முன்னமே உணர்ந்தாள். அவளது குரல் அடக்கப்பட்டது. ஆனால் அவள் சிந்தனை அழியவில்லை. கம்பன் காட்டிய Dhanyamali ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் அதிகாரத்துக்கு எதிராக நிற்கும் புரட்சியின் நிழலாக நிலைத்தாள்.